ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் நம்ம செயின் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய என்கொயரி ரிலேட்டட் டு செயினாக தான் இருக்குது. ஸோ அதனால் திரும்ப செயின் கலெக்ஷன்ஸே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட்டையுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் தான். எயிட்டீன் இன்ச்சஸில் வரக்கூடிய ஒரு ஷார்ட் செயின். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்துடும் இந்த short chain. So short chain பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடுது. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ எயிட்டீன் இன்ச்சஸ் வரக்கூடிய ஒரு அழகான ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட். கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வின்னர் யாருங்கிறத நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயின் வந்து இந்த ஒரு ஹார்டின் பேட்டர்ன் செயின் தாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ரெண்டு பக்கமும் ஹார்ட் வர மாதிரி நல்ல ஒரு தடியான ஒரு செயின். ஒரே ஒரு டாலர் நீங்கள் போட்டு இதை வேர் பண்ணால் அப்படி ஒரு கிராண்டான லுக் இருக்கும். நீங்களாக சொன்னால் மட்டும்தாங்க தெரியும் கோல்டு இல்லைன்னு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபினிஷ் இருக்கும், ஒரு ராயல் லுக் இருக்குங்க. இப்போ நான் காமிக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், தேர்ட்டி இன்ச்சஸும் இதில் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதில் நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா இதுலேருந்து ப்ளஸ் ஹண்ட்ரட் ஆட் பண்ணிக்கணும். எயிட் டபுள் நைன் மட்டும். ஒரு கிராண்ட் லுக் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குற மாதிரியான ஒரு சிம்பிள் அண்ட் இந்த சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு செயின். ஸோ இது பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சில் காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வாங்குறீங்கன்னா minus hundred, five double nine வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அடுத்தது தாலிக்கொடி பேட்டர்னுங்க. ஸோ நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த மாதிரி ஒரு கோல்டு லுக்கில் ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷில் கிடைக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு box type, box cutting type. இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபுல் ரவுண்ட் ஷேப்பும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், தேர்ட்டி இன்ச்சஸ்னால் செவன் டபுள் நைன் வருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். தாலி கொடியில் நீங்கள் இதில் வந்துட்டு நீங்கள் உருக்கள்லாம் போட்டு தாலி மாதிரி கூட வேர் பண்ணிக்கலாம். ரியலாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபைவ் அஞ்சு பவுனில் ஒரு தாலி கொடி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது twenty four inches, six double nine மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு சூப்பரான தாலி கொடிங்க. இந்த தாலிக்கொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை பேட்டர்னில் இருக்குது. முன்னாடி காமிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் இருக்கும், we shape. இது வந்து வி ஷேப்பில் வரக்கூடிய உருண்டை தாலி செயின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty inches eight double nine மட்டும்தான். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இது கே இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோட வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னால் உங்களுக்கு செவன் டபுள் நைன் வரும். எல்லாத்துலேயும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஏற்ற இறக்கமாக இருக்குது.
ஸோ நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே அக்யூரேட்டாக இருக்குங்க. நைன் ஒன் சிக்ஸ் கூட சேர்த்து வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. எயிட் டபுள் நைன் மட்டும்தான். அடுத்தது ஒரு super hot selling chain. So நிறைய பேர் ரிப்பீட்டடாக என்கொயரி பண்ணுறது இந்த ஹார்டின் செயின்காக. இப்போ வந்து ஹார்டின் செயின் நம்மக்கிட்ட ஃபோமிங்கில் அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் மட்டும்தாங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு twenty four inches, thirty inches வந்து இதுலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். இதுவுமே ஒரு சூப்பரான செயின்ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய ஃபோமிங் செயின். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய ஃபோமிங் செயின் டைமண்ட் கட் இருக்கும். டைமண்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க உள்ள. அதாவது டைமண்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் கொடுத்துருப்பாங்க உள்ள. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. பாய்ஸும் வந்து மென்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு செயின் வேர் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டும்தான். இப்போ நான் காமிக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், தேர்ட்டி இன்ச்சஸ்னால் எயிட் டபுள் நைன். சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க. அடுத்தது நீங்கள் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த வளையம் செயின் வந்தாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணினே இருப்பீங்க எப்பயுமே. அந்த செயின் இப்போ ரீஸ்டாக் வந்தாச்சுங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரிப்பீட்டடாக சேல்ஸ் ஆகிற ஒரு சூப்பர் செயின். முப்பது இன்ச்சில் nine eighty, twenty four inches வந்துட்டு உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும். அடுத்ததுமே the most hot selling oval pattern செயின்ங்க. இதுவுமே வந்துட்டு எப்பயுமே ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வரக்கூடிய oval pattern chain. So hot செல்லிங்க, நிறைய பேர் வந்துட்டு வாங்குற ஒரு செயின். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லை அப்படின்ட்டு. இதுவுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் நைன் எயிட்டி வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி வரும், எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும். இதுவுமே ஒரு சூப்பரான ஓவல் பேட்டர்ன் செயின் தான். அந்த செயினுக்கும் இந்த செயினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அதில் உங்களுக்கு வந்து எல்லா ஓவல்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பேட்டர்ன்லேயே வந்துடும் இந்த மாதிரி. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அது இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ங்க. முன்னாடி காமிச்ச டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது உங்களுக்கு செவன் டபுள் நைன் வரும், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வரும். இதோட தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வரும். இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான லுக் கொடுக்கும். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ என்ன அதே ஒரே டிஃப்ரென்ஸ் தான், அந்த ஓவலில் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அடுத்ததுமே ஒரு சூப்பரான பேட்டர்னுங்க. இந்த பேட்டர்ன் ஆஃப் செயின் பார்த்தீங்கன்னா அது மோஸ்ட் ஹாட் செல்லிங் செயின்ங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் செயின். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பர் ஆப்டாக இருக்கும்.
ஸோ இந்த செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. சிக்ஸ் எயிட்டி மட்டும்தான். ஸோ நீங்கள் வேர் பண்ணால் இது வந்து உங்களுக்கு ஒரு கோல்டு லுக் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு சிம்பிள் அண்ட் ப்ரெட்டியாக இருக்கும். Box type pattern six eighty மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஓவல் பேட்டர்ன்லேயே இன்னொரு சூப்பரான ஒரு ஓவல் பேட்டர்ன் செயின்ங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட கிட்டக்க இருக்கிற மாதிரியான ஓவல் பேட்டர்ன். ஸோ முன்னாடி காமிச்சது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் பேட்டர்ன் கொஞ்சம் எட்ட எட்ட இருக்கிற மாதிரி, தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிட்டக்க கிட்டக்க இருக்குது. ஸோ ரொம்ப அழகான பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு வேர் பண்ணால் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பியூர் கோல்டு லுக்கில் நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், மாதிரியே தான் இருக்கும். ஸோ அடுத்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த முறுக்கு செயின்ங்க. ஸோ முறுக்கு செயின் வந்து twenty four inches, thirty inches and எல்லாத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். தாலி கொடிக்காக நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரியல் கோல்டுலாம் முறுக்கு செயின் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் தாலி உருக்கள் வேணும்னாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுப்போம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வாங்கினீங்கன்னா நைன் எயிட்டி வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வாங்கினீங்கன்னா எட்நூற்றி எண்பது ரூபா வருங்க. ரொம்ப உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங்கில் வரக்கூடிய ஒரு அழகான ஷார்ட் செயின்ங்க. ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடும். ஸோ எயிட்டீன் இன்ச்சஸ் நான் காமிக்கிறது. இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா the most most hot selling. நிறைய பேர் வந்து இந்த ஷார்ட் செயின் நிறைய சேனல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கேட்டு வாங்கினாங்க. சூப்பரான ஒரு ஷார்ட் செயின், பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங்கில் இது கேரண்டியோட வருது. ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். போன வீடியோக்கான வின்னர் யாருங்கிறதை இப்போ பார்த்துடலாம். Thank you so much. So நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த காம்போ ஆஃபர் போட்டிருந்தோம். இந்த வீடியோவுக்கான கிவ் அவே வின்னர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிஃப்ட் வாங்குறவங்க விதின் ஒன் வீக்குள்ளார உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீலக்ஷ்மி ஒன் எயிட் ஜீரோ எயிட்டுங்கிறவங்க தான் வின்னர். ஃபோர்டீன் பியூட்டிஃபுல் கலெக்ஷன் போட்டிருக்கீங்க. Thank you so much, congratulations.